அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, சுக்கிர ஜெயந்தி, 27/9/2024. நேற்று வந்து நம்மளுடைய சேனலில் நம்ம 3 பதிவு போட்டிருந்தோம். எல்லாருமே அந்த 3 பதிவையும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்க்காதவங்க தயவு செஞ்சு அதை போய் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு நாள், வருடத்திலே ஒரு முறை மட்டும் வரக்கூடிய ஒரு பொன்னான நாள், அற்புதமான ஒரு நாள், நம்முடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமானதாக, செல்வ செழிப்பானதாக, ஆடம்பரமானதாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இன்றைய தினம். ஆஸ் யூஷுவல் பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு ஒரு லைக் போட்டுட்டு பதிவை தொடர்ந்து பாருங்கள். நான் இப்படி சொன்னாதான் நீங்கள் லைக் போடுறீங்க, அப்படி இல்லைன்னா லைக்ஸோட கவுண்ட் பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ வந்து எல்லாருமே லைக் போட்டுட்டு தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவில் இன்று இரவு வரக்கூடிய சுக்கிரஹோரை, அதாவது 8 to 9, இந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம ஒரு கைப்பிடி சர்க்கரை, நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும், சர்க்கரை பயன்படுத்தலாம் அல்லது வந்து கற்கண்டு பயன்படுத்தலாம், அது நம்மளுடைய விருப்பம். ஏன்னா நிறைய பேர் இப்போ வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணுறது கிடையாது, நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் இப்போ இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஒரு வழிபாட்டுக்கு வெள்ளை சீனி தான் வேணும். ஸோ உங்கள் வீட்டில் இல்லைன்னா ஒரு 50 கிராமோ 100 கிராமோ நீங்கள் வெள்ளை சர்க்கரை இன்று வாங்குவது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமானது. எப்படி நீங்கள் வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்குறீங்களோ அதை மாதிரி சீனி நீங்கள் சர்க்கரை வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அந்த சர்க்கரையில் தான் நம்ம வச்சு தான் வழிபாடு பண்ண போகிறோம். அதில் முக்கியமான ஒரு பொருளை மறைத்து வைக்க போகிறோம். இப்படி செய்யறதால நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபரிமிதமான பண வரவு நமக்கு நிச்சயமாக ஏற்படும். அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். நம்ம சேனலில் தரக்கூடிய ஒவ்வொரு பதிவுமே அதிக செலவு இல்லாத ரொம்ப ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருள்களை வைத்து தான் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். இந்த சுக்கிரன் என்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அசுரகுரு. இவர் வந்து பிருகுக்கு மகரிஷிக்கு பிறந்தவர். இவர் வந்து எப்படி அசுரகுருவாக ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் காசியில் போயிட்டு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு பல ஆண்டுகள் கடுந்தவம் இருந்தார். இவரோட தவத்தை பார்த்து மனமிறங்கிய சிவபெருமான் இவர் கேட்ட வரத்தை கொடுத்தார். இவர் என்ன வரம் கேட்டாருன்னா, இறந்தவர்களை எல்லாம் திரும்பவும் உயிர்ப்பிக்கும் அமிர்த சஞ்சீவினி மந்திரத்தை எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்டார். சிவபெருமானும் அதை வந்து அந்த வரத்தை கொடுத்துட்டாரு. அந்த வரத்தை வந்து இவர் என்ன பண்ணாருன்னா, அசுரர்கள் யாரெல்லாம் சாகுறாங்களோ அவர்களை எல்லாம் உயிர்ப்பிக்கிறதுக்கு இவர் பயன்படுத்தினார்.
தவறான வழிகளுக்கு இவர் இதை பயன்படுத்துகிறாரு அப்படிங்கிறத அறிந்த சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா சுக்கிரனை வந்து முழுங்கிட்டார். இவர் அப்புறம் வந்து எந்த வழியாக இவர் வெளியில் வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிலம் வழியாக தான் இவர் வெளியில் வந்தாராம். அது எப்படி வெள்ளை நிறத்தில் இருக்குதோ அதனால தான் இவருக்கு வந்து சுக்கிரன், சுக்கிலத்திலிருந்து வெளிப்பட்டதால் இவருக்கு சுக்கிரன் அப்படின்னு பெயர் வந்ததாக சொல்லப்படுது. இவருடைய இப்போ சுக்கிர தசை நடக்குதுன்னா 20 ஆண்டுகள் நடக்குமா. அந்த 20 ஆண்டுகளும் ஒருத்தர் ஆஹா ஓஹோன்னு இருப்பாராம். சின்ன வயசுல அந்த சுக்கிர தசை வந்துச்சுன்னா அந்த குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்றாங்கங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஸோ ஒரு அந்த அனுபவிக்க வேண்டிய வயதில் அந்த சுக்கிர தசை வரும்பொழுது அனைத்து விதமான சுகபோகங்களையும் ராஜ வாழ்க்கையும் ஒருத்தவங்க நிச்சயமாக அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்கேஸ் அப்படி சுக்கிரனோட அருள் ஒருத்தவருக்கு இல்லைன்னா அதற்கான நிறைய வழிபாட்டு முறைகள் நம்மளுடைய சேனலில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் சுக்கிரனோட அருள் பெறுவதற்கு என்னெல்லாம் செய்யலாமோ எளிய விஷயங்கள், அந்த எளிய விஷயங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது நிச்சயமாக அவருடைய கருணை பார்வை நம்ம மேலே விழும். அதனால் நம்மளும் வந்து சுகபோகமான வாழ்க்கையை வந்து நிச்சயமாக வாழ முடியும், ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறதுல நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. இன்னைக்கு இரவு, இன்று மதிய நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம், அல்லது இரவு நேரத்துலையும் செய்யலாம். மதியம் 1 to 2 நீங்கள் செய்யலாம், அல்லது இரவு 8 to 9 அந்த நேரத்துலையும் செய்யலாம். இல்லை நான் அதுக்கப்புறம் தான் பார்த்தங்க, இதை தவற விட வேணாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் 12 மணிக்குள்ளார வந்து இதை செய்யலாம். ஜஸ்ட் ஒரு கைப்பிடி சர்க்கரையை நான் இதை மாதிரி கண்ணாடி பாட்டிலில் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்டீல் டப்பாலையும் எடுத்துக்கலாம், அல்லது பிளாஸ்டிக் டப்பாலையும் எடுத்துக்கலாம். பட் பொதுவாக இதை மாதிரியான விஷயங்கள் நம்ம ஒரு தெய்வத்தை வணங்கி செய்யக்கூடிய விஷயங்களை பிளாஸ்டிக்கில் நம்ம செய்வது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. அதனால் நீங்கள் கண்ணாடி அல்லது ஸ்டீல் எடுத்துக்கலாம். உப்பு தான் நம்ம வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது வந்து அந்த மெட்டலை வந்து அரிச்சிடும். ஸோ இதில் வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாசனை நிறைந்த ஏலக்காய் தான். 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயை நீங்கள் நல்ல மனதில் சுக்கிர பகவானையும் லக்ஷ்மி தாயாரையும் வழிபட்டுட்டு எனக்கு சுகபோகமான வாழ்க்கை வெகு சீக்கிரத்தில் அமையணும், செல்வ செழிப்போடு நான் வாழணும், சொந்த வீடு கட்டணும், காரு வண்டி வாகனங்கள் அப்படிங்கிற சகல வசதியோடு நல்ல விலையுயர்ந்த ஆடைகள் ஆபரணங்கள் எல்லாம் என் வசம் ஆகணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு ஏலக்காயாக இதில் வந்து ஜஸ்ட்டு போடுங்க. மறையிற மாதிரி நீங்கள் போட்டுடுங்க. இப்போ இது ரொம்ப அடியில் இருக்கிறதுனால என்னால் இப்போ செஞ்சு காமிக்க முடியல. ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஏலக்காயை போடும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த மந்திர வரிகளை சொல்லலாம். இன்றைக்கி நம்ம செஞ்ச அந்த சுவிட்ச் வேர்டை கூட நீங்கள் 6 முறை சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. வீனஸ் சாங்ஷன் அபண்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அல்லது சுக்கிர பீஜ மந்திரமும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஓம் திராம் த்ரீம் திரௌம் ஷஹஸ் சுக்ராயே நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லைங்க, நான் வந்து ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராயே நமக அப்படின்னு சொல்லலாமா? தாராளமாக நீங்கள் சொல்லலாங்க. ஜஸ்ட்டு இதெல்லாம் மறையிற மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து உள்ளார வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு வச்சிடுங்க. இது வந்து அட்லீஸ்ட் ஒரு 6 மாதத்திற்கு இது அப்படியே இருக்கட்டும். இதை அடிக்கடி மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இதில் வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்து பார்க்கணும், இல்லை இதுக்கு தீப தூப ஆரத்தி காமிக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் இந்த இனிப்பு, வெள்ளை நிற இனிப்போட இந்த வாசனை நிறைந்த இந்த ஏலக்காயை போடும்போது அபரிமிதமான பண வரவு உங்களிடம் வந்து சேரும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இது மட்டும் இது அப்படியே இருக்கட்டும். 6 மாதங்களுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இந்த சர்க்கரையை வந்து நீங்கள் வெளியில் எறும்புகளுக்கோ பூச்சிகளுக்கோ நீங்கள் வைக்கலாம். ஏலக்காயோட வாசனை எல்லாம் வந்து போயிருக்கும். அதை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல அதை வந்து நீங்கள் போட்டுடலாம். இதை மட்டும் நீங்கள் இன்றைக்கி செஞ்சீங்கனாலே போதுமானதுங்க. இப்போது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இதை மாதவிடாய் காலங்களில் இருக்கிறவங்க இதை செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. இதை வந்து நீங்கள் செய்யலாம். பட் ஆனால் நீங்கள் பீஜ மந்திரம் சொல்லாதீங்க, பூஜை அறைக்கு போகாதீங்க. மற்றபடி நீங்கள் ஸ்விட்ச் வேர்டு சொல்கிறத சொல்லலாம். இதை வந்து நீங்கள் வெளியிலேருந்து நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. தீட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு பூஜை ரூமில் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இதை எங்கே வைக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் சந்தேகம். நீங்கள் சமையல் அறையில் வைக்கலாம். இதை வந்து மற்றவங்க பார்த்தாலாம் ஒன்றும் கிடையாது, மறைச்சி தான் வைக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. இல்லை நீங்கள் பூஜை அறையிலே கூட வச்சுக்கலாம். நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறது இதுதான். இதை மாதிரி பொருள் வைக்கிறது பெரிது கிடையாது. அதை வந்து நீங்கள் சரியான முறையில் பராமரிக்கணும். அதை எப்போ வந்து எடுத்து அப்புறப்படுத்தணுமோ அப்போ வந்து இதை நீங்கள் அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது நல்லது. ஸோ இன்றைக்கி யாரும் தவற விடாதீங்க, எல்லாருமே இதை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நன்மையை அளிக்கும் உங்களுக்கு. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.